வணக்கம்ப்பா. சர்க்கரை நோய் இருக்கவங்கெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க, இதுக்கு உணவு முறையில் எப்படி சரி பண்ணுறதுன்னு. உணவு முறையில் சரி பண்ணலாம். ஆனால் நீங்கள் அது சரியாகிற வரைக்கும் டாக்டர் கொடுத்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. சரியாகி உங்களுக்கு அந்த டெஸ்ட் பண்ணி பார்க்கையில சரியாக இருந்துச்சுன்னா டாக்டரே போதும்ன்றவார். இதுக்கு என்ன உணவு சாப்பிடணும்னா, நீங்கள் காலையில் புரதச்சத்து உணவுகள் தான் சாப்பிடணும். முட்டை, பருப்பு இந்த மாதிரி நிறையா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வயிற்றுக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு முட்டைன்னா ரெண்டு முட்டை மூணு முட்டையை கூட சாப்பிட்லாம். இல்லை ஒரு முட்டை முட்டை பயிறு, இந்த பச்சை பயிறு, கொண்டக்கடலை இதெல்லாம் முளை கட்டி வச்சு வேக வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். மற்ற எல்லா பயிர்களும் வேக வச்சு சாப்பிட்லாம். அதிலெல்லாம் புரதச்சத்து நிறையா இருக்குது. அந்த நேரத்தில் கார்போஹைட்ரேட் சேர்ந்த அரிசி உணவோ தானிய உணவோ சே சேர்க்கவே தேவையில்லை. இதே போதும் காலை உணவுக்கு. அப்புறம் இடையில ஒரு சின்ன வாழைப்பழமோ இல்லை ஒரு கொய்யாப்பழமோ சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு அப்புறம் மதியத்துக்கு நீங்கள் இந்த மட்டை அரிசி, இந்த சிவப்பரிசி, மட்டை அரிசினா கைக்குத்தல் அரிசி, இதுகளை வச்சு சமைச்சு அந்த இதையும் ரொம்ப அதிகமாக எடுக்காமல் ஒரு ஒரு பங்கு எடுத்துகிட்டு பாக்கி ரெண்டு பங்குக்கு நீங்கள் கீரை, காய்கறி, பச்சைக்காய், கூட்டு ஏதாவது நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் வந்து அப்படி ஒரு பாகத்தை வச்சுட்டு பாக்கி ரெண்டு பாகம் இந்த மாதிரி காய்கறி கீரைகள்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இதாகும். அப்புறம் நைட் நேரம் சாப்பாட்டுக்கு நீங்கள் டிஃபன் சாப்பிட்டாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டாலும் என்னன்னாலும் சரி, அதே மாதிரி காய், காயை சேர்ந்த கூட்டு இதுகளை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அது ஏழு மணி ஏழரை மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு மெல்ல ஒரு வாக்கிங் போயிட்டு வந்து நீங்கள் படுத்தீங்கன்னா நல்லா க தூங்கலாம். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கலாம், சீக்கிரமாக படுக்கணும், நல்லா தூக்கம் வேணும். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு படிப்படியாக சர்க்கரை நோய் குறைஞ்சி போயிடும்.